சரி, அடுத்தது எடுங்க. ரைட், இப்போ இதுக்கு என்ன தியரி எழுத போறீங்க? இதுல என்ன எழுதுவீங்க? லித்தியம் கமா மெக்னீசியம் போன்ற உலோகங்களுடன் மிக ஐதான HNO3 தாக்கம். இங்கன உலோகங்களுடன் ஐதான HNO3 தாக்கம். இங்கன உலோகங்கள், அலோகங்கள், உலோக சல்பைட்டுக்கள் கமா அலோக சல்பைட்டுக்களுடன் HNO3 தாக்கம். இங்கன HNO3 வெப்ப பிரிகை தாக்கம். இதுல நைட்ரஜனும் ஆகும். அந்த ஆக்சிஜனை ஸ்பெசிஃபிக் பண்ணி தந்திருக்கேன். ரைட், சரி, அடுத்து எடுங்க அமோனியா. அடுத்து எடுங்க அமோனியா அப்படிங்கிறத எடுங்க. சரி, யூனிட் 2ல இருந்து அமோனியா நம்மளுக்கு தெரியும். வடிவம் கண்டுபிடிக்கிறதுல இருந்து கோணம். இப்ப அமோனியா வாயு நம்ம பிராக்டிக்கல் கெமிஸ்ட்ரிலையும் இந்த அமோனியா வாயுவை பத்தி கதைச்சிருக்கோம். வேணாம், நெஸ்லரின் சோதனை பொருளோட என்ன கலர் எங்களுக்கு? கபில நிறத்தை தாரவர் தான் இந்த அமோனியா. சரிதானே? ரைட், இதோட வேற பிராக்டிக்கலும் அமோனியாவுக்கு இருக்கு. இப்ப இந்த அமோனியாவுல நல்லா கவனிச்சுக்கங்க. அமோனியாட ஆக்சியேற்ற எண்ணை வச்சு இப்ப முதலாவது விஷயம் நாங்க படிக்க போறது என்னன்னா, ஆக்சியேற்ற எண்ணை வச்சு அமோனியாட ஆக்சியேற்றும் தாழ்த்தும் இயல்பை பத்தி அடிக்கடி எம்சிக்குள்ளது வரும். முதலாவது இந்த ஆக்சியேற்ற என்ன, இந்த ரிடாக்ஸை விளங்கிடும் நாங்க. இப்ப நைட்ரஜன் ஆக்சிடேஷன் நம்பர் என்ன எங்களுக்கு இதுல? Nitrogen oxidation number, right, nitrogen oxidation number என்ன எங்களுக்கு? ரைட், -3. சரிதானே? -3 தான் nitrogen oxidation number. Hydrogen oxidation number, hydrogen வந்து எங்களுக்கு +1, நைட்ரஜன் வந்து -3. நைட்ரஜன் வந்து எங்களுக்கு -3, இவர் +1. இதான் எங்களோட ஆக்சிடேஷன் நம்பர். எப்படி எங்களுக்கு இந்த ஆக்சிடேஷன் நம்பர்ஸ் மூலியமான நாங்க அமோனியாட ரிடாக்ஸை விளங்கிறது. இப்ப ரெண்டு அணுக்கள் இருவேறுபட்ட ஆக்சியேற்ற நிலை, சரிதானே? அவங்க அவங்கள பார்க்கக்குள்ள, சரியா, நைட்ரஜன் -3ங்கிறது நைட்ரஜன் ஆக்சியேற்றன் வீச்சு -3 தொடக்கம் +5. யூனிட் 2ல வெளியோட்டு இலத்திரன் நிலைமைப்பை வச்சுக்கிட்டு ஒரு மூலகத்திட ஆக்சியேற்ற நிலைகள் இல்ல ஆக்சியேற்ற எண் வீச்சு எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லி தந்திருக்கேன். அப்ப இங்க -3ல இருந்து +5. அப்ப -3ங்கிறது அமோனியாவுல நைட்ரஜனுக்கு இல்லாட்டி நார்மலாவே நைட்ரஜன் இருக்கக்கூடிய அதி இழிவு ஆக்சியேற்ற நிலை, மினிமம் ஆக்சியேற்ற நிலை, சரியா இல்லையா? என்ன ஆக்சியேற்ற நிலை? மினிமம் ஆக்சியேற்ற நிலை, சரியா? ஹைட்ரஜன் +1, அதாவது ஹைட்ரஜனுக்கு இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் எப்படி +1 தானே, +2 தானே? உயர் ஆக்சியேற்ற நிலை. என்ன ஆக்சியேற்ற நிலை? உயர் ஆக்சியேற்ற நிலை, மேக்சிமம்னு எழுதுறேன். பாருங்க, ரெண்டு அணுக்கள் இருவேறுபட்ட ஆக்சியேற்ற நிலை, அதுல ஒண்ணுக்கே உரிய அதி இழிவு ஆக்சியேற்ற நிலை, ஒண்ணுக்கே உரிய அதி உயர் ஆக்சியேற்ற நிலை, அதி இழிவு ஆக்சியேற்ற நிலை, இப்படி ரெண்டுல இருக்காரு, சரிதானே? இப்ப அடுத்த விஷயம் என்னன்னா, எங்களுக்கு தெரியும் இழிவான ஆக்சியேற்ற எண்ல உள்ள ஒரு ஆளுக்கு அதை விட மேலும் இழிவா போக முடியாது. அதாவது கெமிக்கலி கதைச்சா தாழ்த்தல் அடைய முடியாது. என்ன செய்வாரு? ஆக்சியேற்றம் அடைவார். அப்ப இவர் எங்களுக்கு யாரு? இந்த இவரால முடியும் என்ன நடக்க? இவரு ஆக்சியேற்றம் அடைவார். ஆக்ஸ் அப்படின்னு எழுதுறேன். மேக்சிமம் ஆக்சியேற்ற உள்ள இவர் என்ன செய்வார் எங்களுக்கு? இவர் தாழ்த்தல் அடைவார், ரிடக்ஷன். இவர் என்ன அடைவார்? அப்ப ஆக்சியேற்றல். இவர் என்ன அடைவார்? தாழ்த்தல். சரி, அப்ப நம்ம இப்ப தியரி எழுதுவோம். இவர் ஆக்சியேற்றம் அடைவார். என்ன அடைவார்? ஆக்சியேற்றம். இவர் என்ன அடைவார்? இவர் தாழ்த்தல் அடைவார். இவர் என்ன அடைவார்? தாழ்த்தல் அடைவார். சரியா? இவர் தாழ்த்தல் அடைவார்.
அவர் ஒட்சியேற்றம் அடைவார், ஒரு தாழ்த்தும் அடைவார். ஒட்சியேற்றம் அடைஞ்சா என்ன கருவி? தாழ்த்தும் கருவி. தாழ்த்தல் அடைஞ்சா என்ன கருவி? ரைட். அப்ப ஒரு வசனம் ஒண்ணு நம்ம எழுதி கம்ப்ளீட் பண்ணி முடிச்சா அமோனியா, சரியா? அமோனியா நைதரசன் சார்பாக, இதை எழுதியிருக்கணும் நியூ சிலபஸ்ல, சரியா? யார் சார்பாக? நைதரசன் சார்பாக என்ன கருவி? தாழ்த்தும் கருவி. இதான் விஷயம், முதல் விஷயம். இதுக்கு சொல்லுங்க, அமோனியா யார் சார்பாக? அந்த நியூ சிலபஸ்ல சொல்லணும். ஐதரசன் சார்பாக என்ன கருவி? ஆக்சி ஏற்றும் கருவி. இது விளங்கி இருக்கணும். எம்சிக்குள்ள கேட்பாங்க, ரைட்? கண்டிப்பா கேட்பாங்க. முதலாவது வசனம், அமோனியா ஆக்சியேற்றும் கருவியாகவும் தாழ்த்தும் கருவியாகவும் தொழிற்படும். சரியா பிள்ளையா? சரியா பிள்ளையா? ரைட். இப்ப சரியான பாயிண்ட்ஸை நம்ம முதல் நிரூபிக்குவோம் மைண்ட்ல. அதுக்கப்புறம் தானே பிள்ளையா வந்து இது பிள்ளைன்னு தெரியும் எங்களுக்கு. ரெண்டாவது விஷயம், அமோனியா நைதரசன் சார்பான தாழ்த்தும் கருவி. சரியா பிள்ளையா? அமோனியா ஐதரசன் சார்பான ஆக்சியேற்றும் கருவி. அப்ப அமோனியாவில உள்ள ரெண்டு அணு சார்பா தான் அமோனியா என்ன நடக்கிறாரு? ஆக்சியேற்றும் கருவியாகவும் தாழ்த்தும் கருவியாகவும் தொழிற்படுறாரு. இன்னொரு குட்டி கதை கொஞ்சம் நினைவு படுத்தி தாரேன். ரிடாக்ஸ் படிச்சிருக்கனால H2O2 ஆக்சியேற்றும் கருவியாகவும் தொழிற்படும். ஆக்சியேற்றல் விளைவு தாழ்த்தல் விளைவெல்லாம் தெரியும், ரிடாக்ஸ் டியூப்ல இருக்கு. ஆனா யார் சார்பா மட்டும்? ஆக்சிஜன் சார்பா மட்டும். யார் சார்பா? அந்த ஆக்சிஜன் அணுவுல உள்ள -1 ஆக்சிஜன் தான் ஆக்சிஜன் தாழ்த்தும் கருவிக்கு காரணம். ஆனா இங்கே அப்படி இல்லை. இங்கே எப்படி எங்களுக்கு அமோனியாவுல நைட்ரஜனும் ஹைட்ரஜன் ரெண்டு அணுவும் தான் காரணம். ஏன்னா ஒரே இடத்துல நைட்ரஜன் சார்பா தாழ்த்தும் கருவியா இருக்கிற அமோனியா, ஹைட்ரஜன் சார்பா ஆக்சிஜன் கருவியா இருக்க. வேலை நினைச்சா இல்ல. இது ஃபர்ஸ்ட் விஷயம் அமோனியா பத்தி. இப்ப இந்த மாதிரி இடங்கள் எங்களுக்கு ஃபைனல் எக்ஸாம்ல 41வது எம்சிக்யூ, எத்தனாவது எம்சிக்யூ? 41வது எம்சிக்யூல வரும். இப்ப அமோனியா ஒட்சியேற்றும் கருவியாகவும் தாழ்த்தும் கருவியாகவும் தொழிற்படுகின்றது. இப்ப நிறைய பேர் தியரியை மிஸ் பண்ற இடம் இதான். இப்ப விளங்கி இருக்கு. இப்ப நான் சொன்ன முதலாவது கூற்று சரியா இல்லையா?
ரெண்டாவது கூற்றை கவனிங்க. அமோனியாவில் நைதரசன் அணு அதி இழிவு ஒட்சீற்ற நிலையில் உள்ளது. சரியா பிழையா? அப்ப ஆன்சர் ஒன்னாவது ஆன்சரா காரண கூற்றுல ரெண்டாவது ஆன்சரா? ஒன்னாவதா ரெண்டாவதா? ரெண்டாவது. குட். ஏ முழுமையா விளங்கப்படுத்துற நைதரசனை மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. விளங்குதா? யாரையும் சொல்லணும். ஒட்சேற்றம் தாழ்த்தும் கருவின்னு மென்ஷன் பண்ணக்குள்ள எங்களுக்கு ஐதரசனையும் சொல்லி இருக்கணும். விளங்குதா? அப்ப அந்த முழுமையான விளக்கங்கள் எங்களுக்கு விளங்கி கேள்விக்கு விடை எழுதுறத நம்ம விளங்கணும். சரியா? அப்பதான் அந்த காரண கூற்று கேள்விகள் செட் ஆகும். லேசு தியரி லேசு. அந்த தியரியை பாருங்க, டக்குன்னு காரண கூற்று கேள்விக்கு மாத்தக்குள்ள ரைட் சம்திங் தடுமாறுறோம் நாங்க. அதெல்லாமே டெஸ்ட் எக்ஸாம்லையும் பேப்பர் கிளாஸ்லையும் தான் சரி வரும். தியரி ஒன்று நம்ம அப்ளை பண்றது. நான் எப்பயுமே சொல்லுவேன், HIT கேள்விகள் how to apply the theory, chemistry தியரியா inorganic theory ஒன்று எப்படி நம்ம அப்ளை பண்ணி வேற வேற கேள்வி ABCD கேள்வி செய்யறது, அதே மாதிரி காரண கூற்று கேள்வி செய்யறது. நிறைய பேர் மிஸ் ஆகுறது அதுதான். இப்போ அதுல அந்த 41வது MCQல இந்த மாதிரியான விடயங்களை போடக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதாவது ஒட்சிய ஏற்ற எண் சார்பான விடயங்கள். என்ன விடயங்கள்? ஒட்சியேற்ற எண் சார்பான விடயங்கள். ரைட். அப்ப டியூட்ல உங்களுக்கு ஒரு இடம் தந்திருக்காங்க. ரைட், டியூட் எடுங்க. டியூட்ல பேஜ் நம்பர் 16. ரைட், 16வது பாருங்க. 46 பக்கம் கிட்டத்தட்ட இருக்கு இதுல இன்னும் என்ன எங்களுக்கு. ரைட், அப்ப அதுல இப்ப அமோனியாவுக்கு முக்கோண கும்பக வடிவம் இதெல்லாம் நம்மளோட பிள்ளைகளுக்கு தெரியும் எழுத. தனிச்ச வடிவம் போட்டு முக்கோண கும்பக வடிவத்தை காட்டி அமோனியா உங்களுக்கு வரையலாதான் வரையல தானே? ரைட். அப்ப அதை செய்யணும். அங்க நிறமற்ற கார மணமுடைய வாயு. இப்ப சில பிராக்டிக்கல் சைட அமோனியாவோட அழகான ஸ்டார்டிங்கா கொடுக்கல, ஏன்னா நம்ம முடிச்சிட்டோம் அமோனியா பத்தி பிராக்டிக்கல்ல எல்லாமே முடிச்சிட்டோம். கதை சொன்னாங்க அமோனியாவோட மணம் எப்படி இருப்பாரு, நிறமற்றது என்ன. ரைட். அதே மாதிரி கார இயல்புடைய ஒரு வாயு காரவாயு. நம்மளோட சிலபஸ்ல உள்ள ஒரே ஒரு காரவாயு யாரு? எங்களுக்கு அமோனியா NH3 தான். கார இயல்புங்கிறது அதே தான் இல்லைங்க கணேஷா? ரைட். அடுத்தது இது நீரில் கரையும் போது அமோனியம் ஹைட்ராக்சைடு கரைசலினை தோற்றுவிக்கும். அமோனியாவை நீர்ல கரைச்சா என்ன உருவாகும் இப்ப? ரைட். இப்ப அந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாம் நாங்க பார்ப்போம். ஆனா நாங்க படிச்சிருக்கோம். இது எங்க படிச்சோம்? லிட்மஸ் பேப்பர்ல நினைவு இருக்கா? NH3 நீர்ல கரைஞ்சி என்ன செய்வார் எங்களுக்கு? சோப்பு கலர் லிட்மஸ் பேப்பர் என்ன செய்வாரு? ப்ளூ கலரா மாறுறது அந்த ஹைட்ராக்சைடு அயன்கள். அந்த ஹைட்ராக்சைடு அயன்கள் வெளிவரதுக்கு காரணம் அந்த லிட்மஸ் பேப்பர்ல படுற அமோனியா வாயு என்ன செய்வார்? அந்த நீர்த்துளியால நனைஞ்சு அமோனியம் ஹைட்ராக்சைடை உருவாக்குறது. ரைட். உங்களோட அந்த கேசஸ் பிராக்டிகல் டியூட்ல அந்த அன்னையன் சோதனைகள்லாம் படிச்சுமே அதுல இது இருக்கும். ரைட். அடுத்தது உங்களுக்கு இந்த ஒரு படம் ஒன்று, ஒரு பாக்ஸ் ஒன்று தந்திருக்கேன், இந்த இடைவெளி ஒன்று. இந்த பாக்ஸ்ல நீங்க முதல்ல வந்து இதை எழுதுங்க. இங்கே தனிச்சோடி ஒன்று அமோனியாவுல போனீங்க, அமோனியாவுல இங்கே தனிச்சோடி ஒன்று வரைங்க, இங்கே தனிச்சோடி ஒன்று வரைங்க. சரியா?
இப்படி தானே பாக்ஸ் இருக்கு, பாக்ஸ் ஒன்று தந்திருக்கேன் தானே. அமோனியாவை நடுவுலாக்கி எழுதிட்டு இப்படி எழுதிட்டு ஓரத்துல இதை எழுதுங்க. இன்னொரு 2-3 விஷயங்கள் சுத்தி நம்ம இந்த பாக்ஸ்ல எழுத வேண்டியது இருக்கு. ரைட், அழகா எழுதுங்க, கிளியர்.